சூலை மாதம் 3ஆம் நாளது. அழகாய்ப் பொழுதும் புலர்ந்து விடிந்தது. குயில்கள் கூவியே உறக்கம் கலைக்க மெல்ல எழுந்தார் புனித தோமா. விடிந்தும் விடியா பொழுது அது, மலர்கள் மலர்ந்தும் மலரா வேளையது. விடிந்தும் விடியா பொழுது அது, மலர்கள் மலர்ந்தும் மலரா வேளையது. இறைவனை நோக்கியே கைகளை உயர்த்தி செபித்தார், தொழுதார் திதிம் என்ற தோமா. குன்றின் மீது பொங்கி வழிந்த ஊற்று நீர் பார்த்து பார்த்து உவகையடைந்தார், இறைவனை புகழ்ந்தார். இறைவன் வழியாய் மோசே செய்த அற்புதம் போலவே தன் கையால் அற்புதம் நிகழ்ந்ததை எண்ணி வியந்து வியந்து விம்மி அழுதார், இறைவனை புகழ்ந்தார். வியந்து வியந்து விம்மி அழுதார், இறைவனை புகழ்ந்தார். தூரத்தில் மெல்லவே காலடி சத்தம். உணர்ந்தார் வருகிறது தனக்கொரு யுத்தம். உச்சி மலையேறி உற்று நோக்கினார். தீட்டிய ஈட்டியோடு கூட்டம் ஒன்று மறைந்து வந்தது, கொல்ல பதுங்கி வந்தது. பெரிய மலையை நோக்கியே விரைந்தார். அடர்ந்த வனத்தினுள் புகுந்தே பெரிய மலையையும் அடைந்தார். தடதடவென்றே தொடர்ந்த கூட்டம் நெருங்கிவிட்டது. விண்ணகக் கதவும் விரியவே திறந்தும் விட்டது. முன்பு செதுக்கிய கற்சிலுவையை பற்றி பிடித்து, இறைவா இறைவா, உம் விருப்பம் உமது சித்தம், ஏற்றிடுவேன் ஏற்றிடுவேன், உயிரே போனாலும் போற்றிடுவேன் உனை போற்றிடுவேன். தொழுது செபித்த வேளையிலே கோழை ஒருவன் நச்சென்ற ஈட்டியை முதுகிலே பாய்ச்சினான். ஆண்டவரே, என் தேவனே, உமது கைகளில் எனது ஆன்மாவை ஒப்படைக்கின்றேன். மீட்பர் சொன்ன வார்த்தையை தோமா திரும்ப திரும்ப சொல்லியபடி இன்னுயிர் துறந்தார், மறைசாட்சியுமானாரே. சொட்டுச் சொட்டாய் இரத்தம் வழிந்தது, ஆல மரம் என்று திரு அவை செழித்தது. சொட்டுச் சொட்டாய் இரத்தம் வழிந்தது, ஆல மரமென திரு அவை செழித்தது. அன்று விண்ணக வாயிலிலே அழகு தோரணம், மேலதாள வரவேற்பு ஆயிரம். விண்ணக வாயிலிலே அழகு தோரணம், மேலதாள வரவேற்பு ஆயிரம். தூதர்கள் புடைச்சூழ விண்ணகமடைந்தார், மணிமுடி பெற்றே நிலை வாழ்வினுள் புகுந்தார். தூதர்கள் புடைசூழ விண்ணகமடைந்தார், மணிமுடி பெற்றே நிலை வாழ்வினுள் புகுந்தார். புனித தோமாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித தோமாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.